கடாயை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்ச உடனே நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா பொரிய விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாக வதக்கின உடனே ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். சிம்லேயே போட்டு வதக்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ரெண்டு ஒரு மீடியமான சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து அது கூட நாலு பூண்டை போட்டு நல்லா அரைச்சி மை போல் அரைச்சி அது கூட வந்து இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து ஊற்றி நல்லா வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்து தக்காளியை வந்து வதக்கணும். புளியை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வந்து க அதை புழிஞ்சி அது கூட மசால் பொடி, மல்லி மல்லி செடி போட்டு நல்லா வந்து பிசைஞ்சி தக்காளி வந்து நல்லா வதங்கின உடனே அது கூட வந்து இதை சேர்த்து நல்லா நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிண்டி மூடி போட்டு கொதிக்க விட்டணும். சிம்லேயே வச்சு நல்லா கொதித்த பிறகு மசால் வாசனைலாம் போன பிறகு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.